சொந்தம் எது சொந்தம்?
மாமா, அகிலா இல்லாமல் என்னால் எதையுமே செய்ய முடியாது மாமா. ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் உடனே அனுப்பிச்சி வச்சிடுறீங்களா ப்ளீஸ்?
ஐயா, அகிலா அம்மா கல்யாணம் ஆகிட்டு இப்போதான் முதல் தடவை அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு மட்டும் ஆசை இருக்காதா என்ன? ஒரு 2 நாள் இருந்துட்டு வரட்டுமே, அது வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கிறேன் ஐயா.
எனக்கு எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை. அகிலா விருப்பப்பட்டா 2 நாள் என்ன, 10 நாள் கூட இருந்துட்டு வரலாம்.
இல்லைங்க, இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே வந்துடுவேன்.
அப்போ நாங்கள் புறப்படுறோம் மாப்பிள்ள.
வாங்க மாமா.
கிளம்பட்டுமா?
ம்
உடம்பு பார்த்துக்கோங்க.
சரி.
முத்தேன, சாயந்தரம் டாக்டர் வந்து எக்ஸசைஸ் பண்ணும்போது நீங்கள் கூட இருங்க. அப்புறம் இந்த சாப்பாடு கரெக்ட் டைம் கொடுத்துருங்க. ஆ,
சரிம்மா.
இது 11 மணிக்கு சாத்துக்குடி ஜூஸ் கொடுக்கணும், மறந்துடாதீங்க. சர்க்கரை போட வேணாம், குளுக்கோஸ் போட்டு கொடுங்க. அப்புறம் ஐஸ் வாட்டர் கொடுக்காதீங்க, அவருக்கு ஒத்துக்காது. ஆ, நீங்கள் போகும்போது ஏசி ஆஃப் பண்ணிட்டு போயிடாதீங்க. வரட்டுமா?
ம்,
இது அப்புறம் என்னமா வேற?
நீ எதையும் மறக்கல அகிலா. அப்படி எதாவது சொல்லணும்னு நினச்சா அங்கே போய் ஞாபகப்படுத்திக்கோ. எனக்கு ஃபோன் பண்ணு. ஃபோனை நான் பக்கத்துலேயே வச்சுக்கிறேன்.
அகிலாக்கா ஒன்றும் காணோமே.
இந்நேரத்துக்கு வந்திருக்கணுமே.
இன்னும் வரலையா? வருவா வருவா, அவளுக்காக தானே நம்மெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பவானி, அகிலா வந்துட்டாடி.
அக்கா, எப்படி இருக்க?
ஹாய் செல்லக்குட்டி, எப்படிடா இருக்க?
நீ இல்லாம வீடே போர் அடிக்குதுக்கா.
நீ இல்லாமல் வீட்டுக்கு வரத்துக்கே பிடிக்கலக்கா.
ஷி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் தானே அப்பா அம்மா பாத்துக்கணும். வா. மாமி,
அகிலா, அகிலா,
எப்படி இருக்கீங்க?
உங்களை ரொம்ப பார்க்கணும் போல இருக்கும்.
ராஜாத்தி,
இந்த குண்டு குணத்துக்கு எத்தனை நாளாச்சு? ஏன் அழுறீங்க?
நீ இல்லாதாண்டி எனக்கு குறை, வேற எந்த குறையும் எனக்கு இல்லை. நன்னா இருக்கியா? உன் ஆத்துக்காரர் நன்னா இருக்காரா?
ம்,
என்னடி இழைச்சி போயிருக்க, சாப்பிட்றது இல்லையா?
உங்களை பார்க்கலல்ல, அதான் இழைச்சு போயிட்டேன்.
அவெல்லாம் வரலையா?
பின்னாடி இன்னொரு கார்ல வந்துட்டு இருக்காங்க.
ம், அவளுக்கு வேண்டிய டிஃபன்லாம் நானே செஞ்சு வச்சிடுறேன். இன்னைக்கு ஒரு நாள் புறாவும் நீ என் கூடயே இருக்கணும்டி.
பின்ன
நான் போய் மற்ற வேலையெல்லாம் பார்க்குறேன்.
போங்க, நான் வந்துடுறேன்.
சீக்கிரமாக வந்துடு.
இன்னுமா?
நீ ரெஸ்ட் எடுத்துக்க. அவங்க வந்ததுக்கு அப்புறம் நம்ம பேசிக்கலாம். பாத்தீங்களா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட சின்ன குழந்தை மாதிரி இன்னும் இருக்கா.
என்னைக்கு இருந்தாலும் அவன் நம்ம குழந்தை தானே.
மா, அங்க எல்லாமே இருக்குமா. ஆனாலும் உங்க மடியில படுக்கிற சுகம் மாதிரி வராது. நீங்க இருக்கீங்களே.
நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி பிரிச்சு கோத்துட்டீங்கன்னா நாங்க புறப்பட்டுருவோம். அவரு சம்பந்திய காணமே.
இன்னும் நல்ல நேரம் ஆரம்பிக்கல. சித்த பேசிட்டு இருங்கோ, அதுக்குள்ளேயும் சுந்தரம்புல வந்துருவார்.
சாதாரண விஷயம், மஞ்ச கயிறுக்கு பதிலாக கோல்ட் செயின் போட போறீங்க. அதுக்கு எதுக்கு இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க? நேரம் காலம்லாம் வேற பார்த்துட்டு இருக்கீங்க.
நீ கல்யாணம் ஆகாத பொண்ணு, தாலி பிரிச்சு கோக்கறதானே அவ்வளவு சாதாரணமான விஷயமா? உனக்கு அதை பத்தி ஒன்னும் தெரியாது. செத்த வாய் மூடிட்டு சும்மா இருக்கியா?
மோலி கொஞ்சம் மாடர்ன் டைப், இதை பத்தியெல்லாம் அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அப்படிதான் சொன்ன என்ன, இதுக்கே நீங்க இவ்வளோ கோச்சுக்கிறீங்க?
சாரதா,
இதோ வரேங்க. என்னங்க?
இந்த செயினை கொண்டு போய் சம்மந்தி அம்மாட்ட காட்டேன்.
நீங்களும் கூட வரீங்களா?
சரி வா.
5 பவுன் தானே?
ஆமா.
என்ன சார், 15 இயர்ஸ் முன்னாடி இருக்கிற மாடல் எல்லாம் வாங்கி வந்திருக்கீங்க. இப்போ எவ்வளோ நியூ மாடல்ஸ் எல்லாம் வந்திருக்கு தெரியுமா? ஒருவேளை பழைய நகையை வாங்கி வந்திருக்காங்களா என்னவோ ஆண்டி?
ஏமா, சுபகாரியத்துக்கு யாராவது பழச வாங்குவாளோ? செயின் முக்கியம் இல்லைம்மா, அதில் கோர்க்க போகிற தாலி தான் முக்கியம்.
இந்த செயினை Akila கழுத்துல போட்டா எடுப்பாவே இருக்காது. அவ வேற கருப்பு.
ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லியிருந்தீங்கன்னா நான் நல்ல மாடலா செலக்ட் பண்ணி உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
5 பவுன் நகைக்காக எதுக்கு உங்களை தொந்தரவு பண்ணணும் தான்.
என்ன தொந்தரவு? ஒரு ஃபோன் பண்ணியிருந்தா ஆண்டி அவங்க சர்வெண்ட்டை அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, அவன் போய் வாங்கிட்டு வந்து காமிக்க போறான்.
உன் பேர் என்ன சொன்ன? மோலியா போலியா? சரியான விவரம் கட்ட பொண்ணா இருக்கே. உனக்கு ஒன்னும் தெரியல. இந்த பஞ்சன் முடியட்டும் வா, நிறைய சொல்லித்தாரேன்.
யார விவரம் இல்லாத பொண்ணுன்னு சொல்ற? அவ எவ்வளோ படிச்சிருக்கா தெரியுமா? எங்க வீட்லயே விவரம் இல்லாத பொண்ணு அந்த அகிலா ஒருத்தி தான். புரியல, அவ தான் கம்மியா படிச்சிருக்கா. எங்க தலைவிதி எங்க வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கா.
இத பாருங்கோ, அப்படிலாம் சொல்லாதே. அகிலா உங்க ஆத்துக்கு வந்தது எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம்னு போக போக புரிஞ்சுப்பேன்.
போ போ என்ன தெரியும்?
அதை பத்தி உனக்கு புரியாது. ஒரு வீட்டுக்கு மருமகளா போனாதான் அதை பத்தி உனக்கு புரியும். நீ பேசுறத பார்த்தா போவியோ மாட்டியோ. என்ன பார்க்க? சில பொண்ணுங்களை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும்னு தோணும், சிலதுகளை பார்த்தா கடிச்சு கொதறணும்னு தோணும். இதுல எங்க அகிலா மொதோ ரகம்.
இத பாருங்கோ, அகிலா மாதிரி ஒரு பொண்ணை நீங்க எங்க தேடி அலைஞ்சாலும் கிடைச்சிருக்காது. எனக்கு மட்டும் ஒரு புள்ள இருந்திருந்தா எந்த வேறுபாடும் பார்க்காம நிச்சயமா அவளை எங்காத்து மாட்டு பொண்ணா ஏத்துன்னு இருப்பேன். என்ன பண்றது, எனக்கு தான் அந்த பாக்கியம் இல்லாம போயிடுத்து.
சம்பந்தி, சீக்கிரமா ஃபங்க்ஷன் முடிங்க, எங்களுக்கு நேரமாகுது.
ஹலோ
ஹலோ, மிஸ்டர் சுந்தரம் பிள்ளை இருக்காரா?
ஆ, நான் தான் பேசுகிறேன், சொல்லுங்கள்.
இங்கே ஃபண்டுலேருந்து மேனேஜர் பேசுகிறேன். எங்கே சார் போனீங்க? இங்கே நாங்கள் ஒரே டென்ஷனில் இருக்கோம்.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் அங்கே வரேன் சார். வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்குல்ல, அதான் லேட் ஆகுது.
உங்கள் வீட்டில் என்ன நடந்தால் எங்களுக்கு என்ன சார்? இந்த வாரத்துக்கான ஸ்டேட்மெண்ட் கேட்டு ஹெட் ஆஃபீஸ்லேருந்து எங்களுக்கு ஃபோன் வந்துருச்சு. உங்கள் பிரச்சனால தான் சார் எங்களுக்கு லேட் ஆகுது.
ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுங்க சார், நான் வந்துடுறேன்.
ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த 24 ஹவர்ஸ் டைம் முடிஞ்சு போச்சு. ஏதோ தெரிஞ்சவராச்சேன்னு பார்த்தேன். இதுக்கு மேலே நான் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்கலைன்னா இந்த மோசடிக்கு நாங்களும் கூட்டு நினச்சி எங்கள் மேலே ஆக்ஷன் எடுத்துருவாங்க சார்.
இல்லை சார், அது வந்து
விளக்கம் கொடுக்க இப்போ நேரம் இல்லை சார். இன்னும் அரை மணி நேரத்தில் நீங்கள் இங்கே வரலைன்னா அப்புறம் உங்களை தேடி போலீஸ் வந்துடும். அப்புறம் எங்கள் மேலே வருத்தப்படாதீங்க.
என்னங்க, யார்கிட்ட இருந்து ஃபோன்?
பேங்க்லேருந்து ஃபோன் வந்தது, என்னை கொஞ்சம் அவசரமாக வர சொல்கிறாங்க.
பேங்க்ல இருந்து ஃபோனா? ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் போயிட்டு வந்துடுறேனே. சாரதா, என்னை எதிர்பார்க்காத, ஆக வேண்டியதெல்லாம் நீ இருந்து பார்த்துக்க.
இல்ல, Akila வேற ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கா. நீங்க இல்லாம போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க.
சீக்கிரம் வந்துடுறேன்.
Okay sir, thank you.
வணக்கம் சார்.
வாங்க சுந்தரம் பிள்ளை, உட்காருங்க. என்ன சாப்பிட்றீங்க? காஃபியா டீயா?
இல்லை சார், என் மேலே எவ்வளோ பெரிய தப்பு இருந்தும் கொஞ்சம் கூட மரியாதை குறையாமல் நான் நடத்துகிறேங்க. ஆனால் நான் தான் அதுக்கு தகுதி இல்லாதவன் ஆகிட்டேன். என்னை நம்பி நீங்கள் பணம் கொடுத்தீங்க, ஆனால் என்னால் அந்த மரியாதையை காப்பாற்றிக்க முடியல சார். என்னை மன்னிச்சிருங்க சார். நீங்கள் சொன்னபடி இந்த 24 மணி நேரத்தில் என்னால் ஒரிஜினல் நகையும் திருப்பி கொடுக்க முடியல, பணத்தையும் திருப்பி கட்ட முடியல. அதனால் நான் உங்கள்கிட்ட சரண்டர் ஆகிட்டேன் சார். உங்களுக்கு கெட்ட பேர் வராமல் என்னை எங்கே ஒப்படைக்கணுமோ அங்கே ஒப்படைச்சிடுங்க சார்.
என்ன சொல்கிறீங்க? நீங்கள் கட்ட வேண்டிய 20,000 ரூபாய் யாரோ கட்டியிருக்காங்களே.
கட்டிட்டாங்களா? என் கணக்கில் கட்டியிருக்க மாட்டாங்க சார். கொஞ்சம் நல்லா பாருங்கள். இந்த காலத்தில் தெரிஞ்சவங்களே அடுத்தவங்க கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டா ஒதுங்கி போயிடுறாங்க. என் கணக்கில் யார் சார் கட்ட போகிறா?
என்ன சார் சொல்கிறீங்க? உண்மையிலே பணம் கட்டினது யாருன்னு உங்களுக்கு தெரியாதா? இருங்க. ஆ சார், கொஞ்சம் உள்ளே வாங்களேன் ப்ளீஸ். நான் கேட்டு சொல்லிடுறேன்.
சார்,
சுந்தரம் பிள்ளை கணக்கில் யார் பணம் கட்டினாங்க?
தங்கவேல்னு ஒருத்தர் பணம் கட்டிட்டு போனார் சார்.
யார், அண்ணாச்சியா?
கரெக்ட் சார், அவர் கூட திருநெல்வேலியில் யார் மாதிரி தான் பேசினார்.
அண்ணாச்சிக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சுது? நாங்கள் அவர் குடும்பத்துக்கு எந்த உதவியுமே செஞ்சதில்லை சார். எனக்காக இவ்வளோ பெரிய தொகையை கட்டியிருக்காரு.
சோதனைகள் எல்லாருக்கும் வர்றது சகஜம்தான் சார். ஆனால் உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு ஆண்டவன் இப்படி யாரையாவது அனுப்பி ஹெல்ப் பண்ணுவார். நாங்கள் கூட உங்களை புரிஞ்சுக்காம ஏதோ பேசிட்டோம், அதெல்லாம் மனசில் வச்சுக்காதீங்க.
நான் கிளம்புறேன் சார்.
வாங்க, அவர் கூட போய் அந்த நகையை வாங்கிட்டு போயிடுங்க.
Okay sir.
Lalitha, பீரோல வச்சிருந்த உன் நகையெல்லாம் எப்படி கவரிங் ஆச்சு? கேட்கிறேன்ல, உன் நகையெல்லாம் எப்படி கவரிங் ஆச்சு?
அந்த நகையில நீங்க எடுத்தீங்க.
இதை பாரு லலிதா, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அனாவசியமா எதிர்த்து பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
மணி, என்னாச்சு? ஏன் இப்படி கத்திட்டு இருக்க?
அப்பா, மாமாவுக்கு அவசரம்னு இவகிட்ட நகையை எடுத்து போய் அவர்கிட்ட கொடுத்தேன். அதை அவர் பேங்க்ல வச்சு பணம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அது எல்லாமே போலி நகைன்னு தெரிஞ்சுச்சு. இப்ப பேங்க்ல அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
மணி, என்னப்பா சொல்ற?
அத்தனை ஒரிஜினல் தங்க நகை தானே, அது எப்படி திடீர்னு கவரிங்க மாறிச்சு?
ஏன் நகை எனக்கு தெரியாம இவர் யார் எடுக்க சொன்னது?
நீ கொஞ்ச நேரம் பேசாம இருமா.
அம்மா, இவ என்ன பண்ணிருக்கா தெரியுமா? அண்ணாச்சி சம்சாரம் அவசரத்துக்காக இவகிட்ட வந்து பணம் கேட்டிருக்காங்க. இவ தங்கிட்ட இருந்த நகையை கொடுத்துட்டு அதே மாதிரி ஒரு கவரிங் நகையை வாங்கி வச்சிருக்க. இது தெரியாம மாமாட்ட நான் நகையை கொடுத்துட்டேன். எதுக்கு இந்த மாதிரி திருட்டு வேலை பண்ணணும்?
உங்களுக்கு மல்லிகா அக்கா பத்தி தெரியாதுங்க. நீங்க என்ன பொண்ணு பார்க்க வந்தீங்கல்ல, அவங்க நகையை போட்டு தான் வந்து நின்னேன். அது மட்டும் இல்ல, என் குடும்பத்துக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு கஷ்டங்கும் போது நான் எப்படி ஹெல்ப் பண்ணாம இருக்க முடியும்?
லலிதா, உன்னை ஹெல்ப் பண்ண வேணாம்னு சொல்லல. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு செஞ்சா என்னன்னு தான் கேட்கிறேன். எனக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா மாமாவுக்கு இப்படி ஒரு அவமானம் வராமல் தடுத்துருக்கலாம்ல. நான் உங்ககிட்ட கேட்காம எடுத்ததும் தப்பு தான். அப்பா கிட்ட பணத்தை வாங்கி இப்போதான் உன் நகையை மீட்டு கொடுத்தேன். அதுக்குள்ளே திருப்பி கேட்டால் நீ கொடுக்க மாட்டேன்னு தான் நானே எடுத்துகிட்டு போனேன்.
ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்திக்கிட்டு இப்ப ரெண்டு பேருமா சேர்ந்து சுந்தரம் பிள்ளைய அவமானத்துல சிக்க வச்சிட்டீங்க. இந்த பிரச்சனையில இருந்து அவரை எப்படி காப்பாற்ற போறீங்கன்னு யோசனை பண்ணுங்க.
அண்ணாச்சி கிட்ட பேசியிருக்கேன்ப்பா, அவர் எப்படியாவது ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு.
அவங்க வீட்டுக்கு போய் கேட்டீங்களா?
கேட்டனால தான் உண்மையே தெரிஞ்சுது. பாவம் அந்த அம்மா, பணம் கேட்க தான் அவங்க வீட்டுக்கே போனேன்.
மல்லிகா, நான் கடைக்கு போகிறேம்மா. முருகா. அடடே, வாங்க மணிவாசகம், பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் அண்ணாச்சி, உங்களை பார்க்க தான் வந்தேன். நீங்கள் எங்கேயும் வெளியே கிளம்பிட்டீங்க போல இருக்கு. நான் வேணா அப்புறம் வர்றேன்.
ஆடா, நீங்கள் வேற வந்துட்டு ஏன் திரும்பி போகிறீங்க? நான் என்ன கலெக்டர் உத்தியோகமாக பார்க்குறேன் கரெக்ட் டயத்துக்கு போகிறதுக்கு? கடையில் பையன் இருக்கான், வாங்க உள்ளே போய் பேசலாம்.
பரவாயில்ல அண்ணாச்சி, இங்கேயே நின்று பேசலாம். ஒரு முக்கியமான உதவிக்காக உங்களை தேடி வந்தேன்.
ஆடா, அதுக்கே இவ்வளோ கூச்சப்படுறீங்க? எதுவாக இருந்தாலும் ஏன்ட்ட கேளுங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்கிறேன்.
அகிலாவுக்கு தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனுக்காக 5 பவுனில் செயின் போடணும்னு சொன்னாங்க.
நானும் கேள்விப்பட்டேன். பாவம் சுந்தரம் இல்லை, அந்த மனுஷனை எவ்வளோ தான் கடன் வாங்குவார்னே தெரில.
அவரால் முடியாத பட்சத்தில் தான் எங்கிட்ட வந்து உதவி கேட்டார். நான் என் கையில் உள்ள பணத்தை எல்லாம் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டேன். அதனால வீட்டில் இருந்த லலிதாவோட நகையை எடுத்து கொடுத்தேன். மாமா அந்த நகையை பேங்க்கில் வச்சு பணம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அதை போலி நகைன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அதே நகையை 2-3 தடவை நான் வச்சு பணம் வாங்கியிருக்கேன். இப்போ திடீர்னு பேங்க்கில் அதை போலி நகைன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஈவினிங்குள்ளே பணத்தை கட்டலைன்னா லீகல் ஆக்ஷன் வேற எடுப்பேன்னு சொல்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல அண்ணாச்சி. என் மாமனாருக்கு உதவி செய்கிறேங்கிற பேரில் அவரை பெரிய பிரச்சனையில் மாட்டி விட்டேன். நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா அவரை எப்படியாவது காப்பாற்றிடலாம்.
ஏனுங்க இப்படி கொஞ்சம் வாரீங்களா?
கொஞ்சம் இருங்க, இந்த வந்துடுறேன்.
மல்லிகாக்கா அண்ணாச்சியை உள்ளே கூப்பிட்டு உங்ககிட்ட நகை வாங்கினதையும் அதுக்கு பேரில் 2 பேருமா சேர்ந்து கவரிங் நகை வச்சதையும் சொல்லியிருக்காங்க. அண்ணாச்சி கோவத்தில் அவங்கள அரைஞ்சிட்டாரு. பாவம். இதை பற்றி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைலாம் ஏன் வரப்போகுது?
லலிதா நல்லதுதான் செஞ்சிருக்கா, அதை மறைச்சதுனால தப்பா முடிஞ்சு போச்சு.
என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு விஷயம் எல்லாம் தெரிஞ்சா நீங்க என்னை திட்டுவீங்களேன்னு பயந்து தான் எல்லாத்தையும் மறைச்சிட்டேன்.
வீட்டில் இருக்கிற ஆம்பளைங்களுக்கு தெரியாம செய்யற வேலைங்க அவங்கள எவ்வளவு பெரிய தர்ம சங்கடத்தில் ஆழ்த்துதுன்னு புரியுதா? இனிமேலாவது இந்த மாதிரிலாம் பண்ணாத. இதுக்கு தான் புருஷன் பொஞ்சாதிக்குள்ள ஒளிவு மறைவு இருக்கக்கூடாதுன்னு சொல்றது. மணி, நீ லலிதாக்கு தெரியாம அவ நகையை எடுக்காதப்பா.
என்னங்க பேங்க்ல பணத்தை கட்டிட்டீங்களா?
ஆ கெட்டியாச்சு கெட்டியாச்சு.
அப்பா எனக்கு இப்பதே நிம்மதியா இருக்கு.
உனக்கு நிம்மதியாக இருக்கு? உன்னால் எத்தனை பேத்துக்கு நிம்மதி போச்சுன்னு தெரியுமா?
என்னை மன்னிச்சிருங்க, உங்களுக்கு தெரியாம பண்ணது தப்புதான். அது அப்பவே நான் உணர்ந்துபிட்டேன்ல.
இப்போ உணர்ந்து என்னடி பண்ணுறது? உன்னால் அந்த சுந்தரம் பிள்ளைக்கு எவ்வளோ அசிங்கமாச்சுன்னு தெரியுமா? ஆம்பளைக்கு தெரியாமல் எதையா செய்ய வேண்டியது, அப்புறம் பெரிய சிக்கலை மாட்டிட்டு எல்லாத்தையும் கஷ்டப்பட வைக்க வேண்டியது. ஏ வீட்டில் இருக்க ஆம்பளைக்கு தெரியாமல் எதையும் செய்யக்கூடாது. ஏன் என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உதவி பண்ணியிருக்க மாட்டேனா? நான் என்ன அவ்வளோ கல் நெஞ்சக்காரனா உனக்கு? உன்னை கல்யாணம் பண்ணி எத்தனை வருஷமாச்சு, இன்னும் நீ என்ன புரிஞ்சுக்கல? என்னைக்காவது உன் குடும்பம் வேற என் குடும்பம் வேற நான் நினச்சி பார்த்துருக்கேனா? போடி, போய் வேலையை பாரு. இப்போ வருத்தப்பட்டு என்ன பண்ணுறது? எதையும் யோசிக்காமல் தப்பு பண்ண வேண்டியது, அப்புறம் இந்த மாதிரி அழுது நிற்க வேண்டியது. இதே உனக்கு வேலையை போச்சு இல்லை? போ.
இது இப்படியெல்லாம் ஆகும்னு நான் நினைச்சு பார்க்கல.
இப்படிலாம் ஆகுன்னு நினச்சிருந்தா இந்த மாதிரி தப்பு நீ பண்ணியிருப்பியா? ஏய், நான் மட்டும் சரியான நேரத்தில் பேங்க்கில் போய் பணத்தை கட்டலைன்னா அந்த சுந்தரம்பிள்ளை அண்ணாச்சியை தூக்கி உள்ளே வச்சிருப்பானுங்க. அப்படிலாம் நடந்திருந்தா அந்த அவமானத்தை ஒரு ஆள் தாங்க முடியுமா?
இனிமேலாவது புருஷனுக்கு தெரியாமல் எதையும் செய்யணும்னு நினைக்காதீங்கடி. அப்புறம் இப்படி தான் கஷ்டப்படணும், புரியுதா? சரி சரி, வருத்தப்பட்டு அழுதுட்டு இருந்தது போதும், போய் வேலையை பாரு. வாங்க அண்ணாச்சி, உட்காருங்க.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல அண்ணாச்சி. உங்களுக்கு உண்மையிலேயே பெரிய மனசு.
அப்படிலாம் சொல்லாதீங்க அண்ணாச்சி. என் வீட்டு பொம்பளை பண்ண காரியம் உங்களை இந்த அளவுக்கு அழிய வச்சிருச்சு. அதுக்கு நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். உட்காருங்க.
நீங்கள் இப்போ செஞ்சது சாதாரண உதவி இல்லை அண்ணாச்சி. இந்த விஷயம் போலீஸ் கேஸ் ஆகி என்ன அவங்க விசாரணை கூட்டிகிட்டு போயிருந்தா சாரதா தூக்கில் தொங்கியிருப்பா.
ஐயோ அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. மல்லிகா, இந்த பாரு அண்ணாச்சி வந்திருக்காங்க, காப்பி எட்டு வா. அண்ணாச்சி, உங்களை மாதிரி நல்லவங்களுக்கு அப்படி எதுவுமே நடக்காது.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.